மங்களம், சின்ன வயசுல நம்ம பேசிக்கிட்ட மாதிரி ஏன் நீயும் நானும் சம்மந்தியாக கூடாது?
என்னடி சொல்ற?
பத்தியா பத்தியா நீ கோவப்படுற.
நான் கோவப்படலம்மா, விஷயத்த கொஞ்சம் விளக்கமா சொல்ல.
என் புள்ள முகுந்தனுக்கு உன் பொண்ணு ஸ்வேதாவை ரெண்டாம் தாரமா குடுக்கறியான்னு கேக்குறேன்டி, வேற ஒண்ணும் இல்ல.
ஒரு வகையில என் பொண்ணுக்கு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும்னு நீ நினைக்கிறது எனக்கு சந்தோஷமா தான் இருக்கு. ஆனா இந்த விஷயத்துல நான் மட்டும் முடிவெடுக்க முடியாது. என் மக சம்மதிக்கணும். உன் மகனுக்கு கல்யாணமாகி பொண்டாட்டி இருக்கா. அங்க என்ன பிரச்சனை வரும்னு எனக்கு தெரியாது. இந்த விஷயத்தை நான் அவர்கிட்ட கலந்து பேசிதான் முடிவெடுக்க முடியும்.
தாராளமா அவர்கிட்ட பேசு. நீயும் யோசிக்கிறதுக்கு டைம் எடுத்துக்க. ரொம்ப நல்ல நாள்ல ஒரு நல்ல விஷயத்த ஆரம்பிச்சு வச்சிருக்கேன். எல்லாம் நல்லபடியா தான் முடியும். நீ எனக்கு நல்ல பதிலா சொல்லு.
என்ன இது முட்டாள்தனமான முடிவா இருக்கே? முதல் தாரம் உயிரோடு இருக்கும்போது ரெண்டாம் தாரம் எப்படி கட்ட முடியும்? அது சட்டப்படி பெரிய குற்றமாச்சே. அது மட்டும் இல்ல, இதுல எவ்வளவோ சட்ட சிக்கல் இருக்கு. அதுவும் முகுந்தன் சாதாரண ஆள் இல்ல, சப் ரெஜிஸ்ட்ரார், கவர்மெண்ட் சர்வெண்ட். இது சட்டப்படி குற்றம்னு அவருக்கு தெரியாதா? குழந்தை இல்லாதது காரணம் காட்டி ரெண்டாம் தாரம் கல்யாணம் பண்றதெல்லாம் அந்த காலம். இப்பெல்லாம் முதல் தாரத்தோட சம்மதமே இருந்தா கூட பண்ண முடியாது. முறைப்படி முதல் தாரத்தை டைவர்ஸ் பண்ணாதான் ரெண்டாம் கல்யாணம் பண்ண முடியும். அப்படியே அந்த பொண்ணு சித்ரா விடுதலை பத்திரம் எழுதி கொடுத்து டைவர்ஸுக்கு சம்மதிச்சா அந்த பொண்ணு வாழ்க்கையை கெடுத்த பாவம் நம்மளதானே வந்து சேரும். இது சரியா வராது மங்களம், விட்டுரு.
என்னங்க பேசுறீங்க நீங்க? இது சாதாரணமா நடக்கிற விஷயம் இல்லைன்னு விசாலத்துக்கு மட்டும் தெரியாமலா இருக்கும்? இதெல்லாம் யோசிக்காமையா விசால என்கிட்ட இந்த விஷயத்த பத்தி பேசியிருப்பா? சித்ராவோட சம்மதம் இல்லாம நிச்சயமா விசாலம் இந்த முயற்சியில இறங்கியிருக்கவே மாட்டா. நல்லா யோசிச்சு பாருங்க. இது வரைக்கும் நம்ம ஸ்வேதாவை கேட்டு வந்தவங்கெல்லாம் நம்ம கிட்ட இருக்கிற பணத்தை பார்த்துதான் வந்தாங்களே தவிர யாரும் பாச நேசத்தோட வரலையே. விசாலாட்சி குடும்பத்துக்கு வாரிசு வேணும், வாரிசு இல்லாம தான் குடும்பம் அழிஞ்சு போயிடக்கூடாதுங்கிற நல்ல எண்ணத்தோட தான் நம்ம பொண்ணை வந்து கேட்டிருக்கா.
விசாலாட்சிக்கும் எனக்கும் இருக்கிற நட்பு ஜென்மாந்திர நட்புங்க. அவ நம்ம குடும்பத்துக்கு நல்லதா நினைப்பாள தவிர கெட்டது நினைக்க மாட்டாங்க. இவ்வளவு நாளும் நம்ம பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையுமான்னு நம்ம தவியா தவிச்சுக்கிட்டு இருந்தோம். இப்போ ஒரு நல்ல வாய்ப்பு வந்திருக்கு. இந்த வாய்ப்பை விட வேண்டான்னு தான் எனக்கு தோணுது.
நீ சொல்றதும் சரின்னு தான் படுது. ஆனா ஸ்வேதா இப்ப இருக்கிற மனநிலையில இந்த கல்யாணத்துக்கு சம்மதிப்பாளா
ஏன் சம்மதிக்க மாட்டா? அவ வேண்டான்னு சொன்னாலும் நாம தான் அவளை சம்மதிக்க வைக்கணுங்க.
போதும், நிறுத்துங்க. எனக்கு கல்யாணமே வேண்டாம். இந்த வீட்டுல யாரும் என் கல்யாணத்தை பத்தி பேசக்கூடாதுன்னு நான் சொல்லிருக்கேனா இல்லையா? நான் என்ன பொண்ணா இல்ல உணர்ச்சி இல்லாத பொம்மையா? மறுபடி மறுபடி பட்டு புடவை கட்டிட்டு அலங்காரம் பண்ணிக்கிட்டு பல பேர் முன்னாடி வந்து நிக்கணுமா? நான் அவமானப்படணுமா? ஒரு பொண்ணு கழுத்துல ரெண்டாவது தாலி ஏறினாலே அது தூக்கு கயிறுக்கு சமம். அன்னைக்கு ஃபர்ஸ்ட் நைட்ல ஃபிட்ஸ் வந்து அத்தனை பேர் முன்னாடி நான் அவமானப்பட்டேன். கொஞ்சம் கூட மனசுல ஈரமே இல்லாம அந்த மாப்பிள்ளையும் அவங்க சொந்தக்காரங்களும் என்ன தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டாங்க. அந்த ஒரு அவமானம் எனக்கு போதாதம்மா? அப்போ நான் செத்து போயிட்டேன். அதுக்கப்புறம் என்ன சமாதானப்படுத்தி அலங்கார பொம்மையா எத்தனை பேர் முன்னாடி நிக்க வச்சிருக்கீங்க. எத்தனை முறை அவமானப்பட்டிருக்கேன். அது போதாதா உங்களுக்கு? நான் இந்த வீட்டுல இருக்கிறது நீங்க பாரமா நினைக்கிறீங்க. அதான் எப்படியாவது என்ன இந்த வீட்டுல இருந்து தள்ளி விடணும்னு பாக்குறீங்க.
இல்லம்மா, அது
போதும், நிறுத்துங்க. நான் எப்படியாவது இந்த வீட்டுல இருந்து ஒழியணும், அவ்வளவுதானே? எனக்கு இந்த கல்யாணமும் வேண்டாம், கர்மாந்திரமும் வேண்டாம்.
என்ன?
என்னை இப்படியே விட்டாங்க. இல்லாட்டி
ஸ்வேதா, ஸ்வேதா, ஐயோ ஸ்வேதா, ஸ்வேதா, அம்மாடி, ஸ்வேதா, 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 ஐயோ அம்மாடி, ஸ்வேதா, என்ன பாரு, ஸ்வேதா, ஐயோ
ஸ்வேதா, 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 என்னமாச்சு? ஐயோ, இந்த இந்த சாவியை கொடு, சாவியை கொடு, சாவியை கொடு.
ஸ்வேதா,
பிடி பிடி.
ஸ்வேதா, ஐயோ ஸ்வேதா, ஸ்வேதா, என்னம்மா ஆச்சு?
இவ்வளோ ஏமா டென்ஷன் ஆயிட்ட ஸ்வேதா? ரிலாக்ஸ் பண்ணுமா, ரிலாக்ஸ் ரிலாக்ஸ் பண்ணாதான் பெட்டர் ஆகும் உனக்கு.
ஸ்வேதா, என்னம்மா என்னம்மா ஆச்சு? என் வீட்டுக்காரர்கிட்ட விசால இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொன்னான்னு சொன்ன உடனே அப்படியே துடிச்சு போயிட்டாரு. அப்பப்பப்பா, எத்தனை கேள்வி, எத்தனை பயமுறுத்தல். மொத பொண்டாட்டிய டைவர்ஸ் பண்ணாதான் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்க முடியும்னு சொல்லி அப்படியே உடும்பு புடியா புடிச்சுக்கிட்டாரு. நான் ஒரே வார்த்தையில விசாலம் இத பத்தி எல்லாம் யோசிக்காம பேசியிருக்க மாட்டா அப்படின்னு சொல்லி அவரை நான் சமாதானப்படுத்தியிருக்கேன்.
அவர் சம்மதிச்சிட்டார்ல, விடு. மத்த விஷயத்த எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்.
அவர் சம்மதத்தை வாங்கிட்டேன் விசாலம். ஆனா என் பொண்ணு சம்மதிக்க மாட்டேங்கிறாளே.
என்ன சொல்ற? அதுக்குள்ள எதுக்குடி அவகிட்ட பேசுன?
ஐயோ, நான் எங்கம்மா பேசினேன்? நாங்க பேசிட்டு இருந்ததை கேட்டுட்டு அவளே வந்துட்டா. இன்னொரு கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டேன், முடியவே முடியாதுன்னு ரொம்ப பிடிவாதமா மறுத்துட்டா. கத்தி கலாட்டா பண்ணி ஆவேசப்பட்டதால அவளுக்கு வலிப்பு வந்துருச்சு விசாலம். வேதனைப்பட்டு வேதனைப்பட்டு அவளுக்கு கல்யாணம்னாலே வெறுப்பு வந்துருச்சு. எங்க பொண்ணோட தலைவிதி இவ்வளவுதான்னு விட்டுற வேண்டியதான் விசாலம். எங்களுக்கு நல்லது நடக்கும்னு சொன்னியே, அது நடக்காது போல இருக்கே விசாலம்.
ஏன் இப்படி மனசுடைஞ்சு பேசுற மங்களம்? உன் பொண்ணு மனசுல வேதனை இருக்கதான் செய்யும். அவ உடனே கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டா. அவ பிரச்சனையை என்கிட்ட விடு, நான் அவகிட்ட பேசி சம்மதிக்க வைக்கிறேன். ஆமா, நம்ம கனவு நனவாகும். உன் பொண்ணோட தலைவிதி மாறும். நான் மாத்தி காட்டுறேன். உன் பொண்ணு வாயாலேயே இந்த கல்யாணத்துக்கு சம்மதம்னு சொல்ல வைக்கிறேன்.
அப்படி அவளை சம்மதிக்க வச்சு அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சதுன்னா என்னை விட சந்தோஷப்படுறவங்க வேற யாருமே இருக்க முடியாது விசாலம்.
நிச்சயமா நம்ம ரெண்டு பேரும் சம்மந்தியாகத்தான் போறோம். கவலைப்படாத.
அண்ணி, உங்களுக்கு மட்டும் லஞ்ச் எடுத்துக்கிட்டீங்க, அண்ணனுக்கு உங்க கையில தானே பேக் பண்ணி வைப்பீங்க.
நான் எடுத்து வச்சாதான் உங்க அண்ணனுக்கு பிடிக்கலையே. நீயே உங்க அண்ணனுக்கு எடுத்து வை. அத்தை, நான் போயிட்டு வரேன்.
பத்திரமா போயிட்டு வாமா.
ம்.
அம்மா, அண்ணா அண்ணி சண்டே இன்னும் தீரவே இல்லை, இப்படியே போச்சுன்னா.
ம், அதுக்கு என்னடி பண்றது? பேசாம விடு. புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டை தானா தீரணும், தீரும்.
வா ரஞ்சினி.
ஏமா, உங்க மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? கௌரி வயிற்றுல அடிபட்டு பிரச்சனை ஆகி ஹாஸ்பிட்டல் இருக்கா. யாராவது ஒரு வார்த்தை போன் பண்ணி சொன்னீங்களா? மூணாவது மனுஷங்க சொல்லி பதறி அடிச்சுட்டு ஓடி வரேன். கர்ப்பிணி பொண்ணு வயிற்றுல அடிபடுறது சாதாரண விஷயமா? ஏன் கிருஷ்ணா, நீயாவது என்கிட்ட சொல்லிருக்கலாம்ல. என்ன யாரும் பதிலே சொல்லாம இருக்கீங்க?
ஆமாண்டி, அடிபட்டுடுச்சு. ஆஸ்பத்திரியில கொண்டு போய் சரி பண்ணிட்டாங்க. கௌரி நல்லா இருக்கா. அவ வயித்துல இருக்கிற குழந்தையும் நல்லா இருக்கு. விட, இத போய் பிரச்சனை ஆக்கிட்டு இருக்க.
ஆமா, உனக்கு விளையாட்டா இருக்கு. நான் நேரா ஹாஸ்பிட்டல் தான் போயிருப்பேன். ஒன்ன கேட்கணும் தான் இங்க வந்தேன். சரி வா, கௌரி போய் பார்த்துட்டு வரலாம்.
நல்ல வேளை நேரா நீ அங்க போகாம இங்க வந்தியே. நடந்தது என்னன்னு தெரியாம பாசத்துல குதிக்காத, அமைதியாயிரு. நீ அங்கெல்லாம் போக வேண்டாம்.
என்னம்மா பிரச்சனை?
கௌரி முன்ன மாதிரி இல்ல. நம்ம வீட்ல இருந்து யார் போனாலும் விரோதிய பாக்குற மாதிரி கண்டபடி கத்துறா. அது மட்டும் இல்ல, நேத்து அவங்க மாமனார் நம்ம வீட்டுக்கு வந்து கௌரி நல்லபடியா குழந்தைய பெத்து எடுக்கிற வரைக்கும் உங்க வீட்டு ஆளுங்க யாரும் அங்க வராதீங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. நேத்து அவங்க மாமனார் நம்ம வீட்டுக்கு வந்து கௌரி நல்லபடியா குழந்தைய பெத்து எடுக்கிற வரைக்கும் உங்க வீட்டு ஆளுங்க யாரும் அங்க வராதீங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. இன்னைக்கு நீ போய் நின்னா தேவையில்லாத பிரச்சனைங்க வரும்.
மா, முதலாளி வீட்டுக்கு வந்தாரா?
ஆமாப்பா, வந்தாரு. நான் சொன்ன வார்த்தையை தான் சொல்லிட்டு போனாரு. நானும் யாரும் வரமாட்டாங்கன்னு சொல்லி அனுப்பிட்டேன்.
மா, என்னம்மா இந்த விஷயத்துக்கு நேத்தே என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல.
நீ ராத்திரி ரொம்ப லேட்டா வந்த, உன் முகமும் சரியில்லாம வாடி போயிருந்தது. அதான் விடிஞ்சதும் சொல்லலான்னு விட்டுட்டேன்.
அம்மா, இது ரொம்ப தப்பா இருக்கு.
என்னடி தப்பு? அவ மாமனாரே வந்து பேசும்போது எதிர்த்தா பேச முடியும்? அப்படி அவர் சொன்னதுக்கு அப்புறம் அந்த வீட்டு படியை மிதிக்க முடியுமா? எல்லாம் அவ தலை எழுத்து. ஆரம்பத்திலேயே அவ தலையில அவளே மண் அள்ளி போட்டுக்கிறான்னு சொன்னேன். நான் என்னெல்லாம் நடக்கும்னு எதிர்பார்த்தேனோ அதெல்லாம் வரிசையா நடந்துகிட்டு இருக்கு. அவளுக்கு நம்ம மேல என்ன கோவமோ தெரியல, இப்படி மாறி போயிட்டா.
அவ இஷ்டம், அவ எப்படி வேணா வாழ்ந்துட்டு போட்டோம்.
அம்மா, அவ தான் சின்ன பிள்ளைத்தனமா ஏதோ பண்ணிட்டு இருக்கானா, நம்மளும் அப்படியே விட்டுற முடியுமா? அப்புறம் அவளுக்கும் நமக்கு என்ன வித்தியாசம்?
இப்ப என்ன செய்யலாங்கிற?
நீங்க வரீங்களோ இல்லையோ, நான் போய் கௌரியை பார்க்க தான் போறேன்.
இல்லடி, வேண்டாம், பிரச்சனை ஆயிடும்.
அம்மா, கௌரி மாமனார் இப்படி சொல்லிட்டு போறாருன்னா அதுல ஏதோ சூட்சமா இருக்குது. அந்த பாவி பாபு என்ன செஞ்சு வச்சிருக்கானோ தெரியல. என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, நான் பாத்துக்கிறேன்.
அக்கா, அதெல்லாம் ஒண்ணு வேணாம், நீ போகாத, விட்டுரு.
ஆமா ரஞ்சினி, பிரச்சனை வேண்டாம்.
என்ன நீங்க கௌரியை பார்க்காம என் மனசு ஆறாது. நான் பாத்துக்கிறேன், விடுங்க. சிஸ்டர் ஒரு நிமிஷம்.
எஸ்,
இங்க கௌரின் வயிற்று புள்ளத்தாச்சு, எந்த வார்டுல இருக்கா?
ஸ்பெஷல் வார்டு இந்த ரூம் தான், போய் பாருங்க.
சரி. கௌரி, கௌரி எப்படிமா இருக்க?
ஏதோ இருக்கேன்க்கா.
டாக்டர் என்ன சொன்னாங்க? உனக்கும் உன் குழந்தைக்கும் எந்த ஆபத்தும் இல்லையே?
அடிபட்டதுல குழந்தையோட இதய துடிப்புல பிரச்சனை ஆயிடுச்சு. டாக்டர்ஸ் இன்ஜெக்ஷன் எல்லாம் போட்டு எப்படியோ குழந்தையோட உயிரை காப்பாத்திட்டாங்க.
இனிமேலாவது உஷாரா இருமா. ஒரு குழந்தைய பெத்தெடுக்கிறது சாதாரண விஷயம் இல்ல, மறு ஜென்மம் எடுக்கிற மாதிரி. கௌரி, உன் மனசுல என்னதான் இருக்குன்னு தெரியல, கொஞ்சமாவது யோசிக்க மாட்டியா? பெத்த அம்மா, அண்ணன், தங்கச்சி எல்லாரையும் திட்டி திட்டி அனுப்புறியா? வீட்டுல குப்பை குளத்தை ஒதுக்குற மாதிரி சொந்த பந்தங்களையும் ஒதுக்கிட்டு இருக்க. உனக்காக நாங்க எல்லாரும் எவ்வளவு பாடுபட்டிருக்கோம். இப்ப நாங்க எல்லாரும் உனக்கு விரோதி ஆயிட்டோம்ல. பத்திரிக்கைக்கு வந்தப்போ என்னையும் உன் மாமாவையும் கூட கோவமா பேசி அவமானப்படுத்தி அனுப்புன. உன் புருஷன்தான் மர்மமான குணத்தோட இருக்கானா, நீ ஏமா அப்படி இருக்க? நம்ம எல்லாம் ஒண்ணுக்கு ஒன்னா இருந்ததெல்லாம் மறந்துட்டியா? இல்ல புருஷன் ஒருத்தன் வந்ததுக்கு அப்புறம் வேற எந்த சொந்தமும் தேவையில்லைன்னு முடிவு பண்ணிட்டியா? சொல்லு கௌரி.
கௌரி, ஏய், ஏன் அழற? நான் அப்படின்னு தப்பா சொல்லிட்டேன்? என்னாச்சுமா?
சொல்றேக்கா, எல்லாத்துக்கும் காரணம் சொல்றேன். ஆனா நான் சொல்றதை யாருக்கிட்டயுமே சொல்ல மாட்டேன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடு.
கௌரி,
நான் ஒருத்தர்கிட்டயாவது என் மனசுல இருக்கிற வேதனையெல்லாம் சொல்லணும். எனக்கு சத்தியம் பண்ணி கொடுக்க.
நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன்.
எனக்கு மட்டும் அம்மாவை திட்டணும், அண்ணனை அவமானப்படுத்தணும்னு ஆசையா? என் புருஷன் திருந்திட்டாருன்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருந்தீங்க. ஆனா அவர் திருந்தவே இல்லக்கா. அவர் பாத்ரூம்ல கண்ணாடி முன்னாடி நின்னு சைக்கோ மாதிரி பேசுறது ஒரு நாள் கேட்டேன். அப்பவே என் வாழ்க்கை என்னன்னு முடிவு பண்ணிட்டேன். என் வாழ்க்கையை முடிச்சுக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டேன்.